வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்தாச்சு நான் நினைக்கிறேன்.
இப்போ இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு ஒரு புட்டி.
ஃபஸ்ட் இன்ட்ரோ கொடுத்துருங்க.
இன்ட்ரோ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் நிர்மல் யுவராஜ், இவர் உங்கள் பாரிவேல்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாரிவேல்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா, அவுட் லாஸ்ட், அதாவது அவுட்னா விக்கெட் தானே, கடைசி விக்கெட் இல்லை விக்கெட் கடைசி.
அவுட்னா கடைசி விக்கெட், அவுட் லாஸ்ட் லாஸ்ட் விக்கெட் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆ ஓகே, இதுதான் கடைசி ஆட்டம், கடைசி ஆட்டம், கடைசி தோற்கடிப்பு,
ஆனால் இது அது இல்லை, இதுதான் கடைசி ஆட்டம். ஆட்டத்தில் இறுதி ஆட்டம், இறுதி ஆட்டம்.
இறுதி ஆட்டம். ஆமாம், இறுதி ஆட்டத்தில் நுழைய போகிறோம். பார்த்தீங்கன்னா காரணம் ஒரு கமெண்ட், ஒரு கமெண்ட், ஒரே ஒரு கமெண்ட்டுக்காக இதை பண்ணுறோம்.
இந்த கேம் பண்ணுறதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரு கமெண்ட், ஒருத்தர், ஒரு ஆளால் உலகமே ஆடுகிறது என்று.
ஓ, உலகமே ஆடுகிறது. இது பத்திரகாளி ஆட்டமா இல்லை பரதநாட்டியம்?
ஆர் விஜய், நீங்கள் கேட்டீங்க
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நீங்கள் கேட்டீங்க அவுட் லாஸ் பண்ணுங்கன்ட்டு உங்களுக்காக இந்த பண்ணுறோம். உங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாராலையும் தான்.
என் நீங்கள் என்ன ஆட்டம் நீங்கள் என்ன ஆட்டம் ஆடுவீங்க? பரதநாட்டியமா?
பரதநாட்டியம் இல்லை, குத்தாட்டம்.
குத்தாட்டம். சரி நண்பர்களே, இப்போ நம்ம கேம்குள்ளே போக போகிறோம்.
கேம்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸ் படிக்கலாமா?
இல்லை, நம்ம ரெக்கார்டு தான் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே ஓகே சரி ஓகே, கேம்குள்ளே போகலாம் வாங்க.
அது கமெண்ட் எல்லாம் ஏன் ஏங்க சார்? Outlaw consider intense of violence and அதாவது இதில் வந்து நிறையா வயலன்ஸ் நிறையா இருக்குமா, அப்புறம் நிறைய ஸ்ட்ராங்கான இங்கிலீஷ், கெட்ட வார்த்தைகள் நிறையா யூஸ் பண்ண
கொஞ்சம் அது கெட்ட வார்த்தைகள், அதாவது
அப்படின்னா என்னென்ன தெரியாது பாரு உங்களுக்கு.
தேவையில்லாத பிறந்தவனே,
ஆ,
பின்றால
தேவையில்லாமல் பிறந்தவனே.
தேவையில்லாமல் பிறந்தவனே,
ஓகே சரி, choice to or run, hide or die எல்லாம் உன் கையில் தான் இருக்குது, கண்ணி கொடுக்குறேன்.
பூண்டு சாப்பிட்றீங்களா, அந்த மாதிரி பூண்டு.
பூன். ஆ சரி,
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
எடுத்தோடனே காரில் தான் ஆரம்பி காரில் போகிறோம்.
எப்படி காரில் போகிறாங்க? முன்னாடி பூச்சி பறக்குது பார்த்தீங்களா?
ஆ பூச்சி பாருங்க.
ஏய், என்னடா அது ரெட் கலர்ல இருக்கு?
ஏ அதென்ன, ஓ இரவு நேரம், அதனால் அந்த சூரியன் மறையும், சூ sunset.
ஓ ஆ சரி, the scattering of the light of the sun is,
அது சன்செட் அங்கே
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
இருக்கு, கீழே தான் கருப்பாக இருக்கு.
அதாங்க the scattering of the light of the sun.
This is an unwanted statement irrelevant to the current situation.
சாரிங்க, நான் ஃபிசிக்ஸில் வீக்கு. சாரி.
ஓ சரி ஓகே. யாரோ யாரோ பேசுகிறாங்க. ஓ, எஃப்எம் ரேடியோவா? One zero seven nine.
F M radio.
ஒரு ப்ரெஸ்ஸு போல, அங்கே பாருங்க ப்ரெஸ்ஸு, ஒரு ப்ரெஸ்ஸை சேர்ந்தவர்.
ஆ ஆனால் ஊரே இது என்ன இடம்?
என்னது மவுண்ட் அசிவ் அஸ்லிப் ஏதோ பேர்.
மவுண்ட் மேசிவ் அஸ்லிம், ஏதோ ஒரு இடம். ஏ கேட்டு திறந்தே இருக்கு, எப்படி நான் வருவோம் தெரியுமோ முன்னாடி?
ஆ இல்லை இல்லை, என் சொந்தக்காரர் தான், அவர் தான் வீடு வாங்கி வச்சிருக்காரு.
ஓ சொந்த
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அவர்கிட்ட சொன்னேன் திறந்து வைக்கிறேன்ப்பா வந்து தங்கிக்கோன்ட்டாரு.
சொந்தக்காரர் யாருமே இல்லை, என்ட்ரி இல்லைங்க.
அதுவா, பல வருஷமா அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, அப்ராடு போயிட்டாங்க.
வாட்ச்மேன் கூட இருக்க மாட்டாங்களா? அவரும் அப்ராட் போயிட்டாரா?
அவரு
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
பேருக்கு தான் வாட்ச்மேன்.
ஏதோ ஏதோ கேஸை பற்றி விசாரிக்க வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ஏங்க இவர் ப்ரெஸ் தாங்க, இவர் ஏன் கேஸ் விசாரிக்க வராரு?
அது போடுங்க, படிக்கவே இல்லைங்க அது என்னன்னு.
இல்லை இப்போ எந்திரிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் இருங்க.
Okay okay. ஓ படம் எடுக்க போறாரா?
ஆ கேமராங்க, படம்
நீலப்படம்,
You are totally wrong.
பேய் படம்,
பேய் படமா? எனக்கு நீலப்படம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பேய் படம் அங்கே தான் எடுக்கிற வீடு
இருட்டறையில் முரட்டு குத்து படம் பார்த்துருக்கீங்களா? Press press official.
இது சத்தம் கேட்டுச்சு பார்த்தீங்களா?
அது ஓனா இதான்.
ஓ நைட் விஷன் இருக்கு போல.
ஆ ஏங்க அது இருட்டறையில் முரட்டு குத்து படம் பார்த்துருக்கீங்களா?
நான் இருட்டு அறையில் பார்க்கல, இருட்டு ரூமில் முரட்டு அடி
ஏன் இப்படி பாக்குறாரு?
அப்படின்னு ஒரு பாருங்க.
ஆ சரி ஓகே. என்ன சொல்கிறாங்கன்னா ஆப்ஜெக்டிவ் அப்டேட் ரிப்போர்ட்டர் நோட் நோட் புக்கில் வந்து இதோ இதில் தான் வந்துட்டு எல்லாமே அப்டேட் ஆகுமா, அதெல்லாம் பார்த்துக்க சொல்கிறாங்க.
சத்தம் கேட்குது. இன்வெஸ்டிகேட், இந்த இடத்துல இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்கிறேன். ஓகே ஓகே, அது டாக்குமெண்ட்ஸ் பாருங்க, டாக்குமெண்ட்ஸ்.
இதில் வந்து டாக்குமெண்ட்ஸில் போனோம்னா இதில் டாக்குமெண்ட்ஸுக்கு செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃப்ரம் இந்த இமெயில் ஐடியில் வந்திருக்கு, டு இந்த இமெயில் ஐடிக்கு போயிருக்கு. Subject illegal activity. ஓ இந்த இடத்துல ஏதோ இல்லீகல் ஆக்டிவிட்டி நடந்திருக்கான். You don't know how to make the quick of the might of the monitoring.
how
Okay இந்த இடத்துல ஏதோ ஏதோ விஷயம் சம்திங், அது என்னது சம்திங்
டேய் பரமா படிடா.
ஸ்பிசி.
சீக்கிரமாக ஏதோ மைட் மா ஏதோ ஏதோ நம்ம மானிட்டர் பண்ண மைட் மானிட்டரிங், அவங்க எதுவும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே ஆமாம் சைக்காட்ரி சிஸ்டம் ஏதோ ஏதோ பிரச்சனையாக இருக்குங்க. ஏதோ சம்திங் ஃபிசியில்
சம்திங் ஃபிஷியா? ஏன்னா அந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது.
செக்யூரிட்டி என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
செக்யூரிட்டி இல்லை. அதான்
கதவு தானே மூடுச்சு, செக்யூரிட்டி தலையா?
ஏன்னா கேட்டு தனியாக தானாக சாத்துது.
டேய் டேய் டேய்,
நீங்கள் ஓடுனீங்களா இல்லை அதான் ஒன்றுச்சா?
நான் தான் ஒன்று நான் தான் ஒன்று.
இருங்க, அதுக்குள்ளே போங்க, ஃபோட்டோ சொல்லியிருக்காங்க, அதை பார்ப்போம்.
ஏ உள்ளே போக முடியலங்க, உள்ளே போக முடியல.
உள்ளே போக முடியலையா? கதவை ஆ போ.
ஆ போச்சு. சாரிங்க தெரியாது, சாரி பாரிவேல்.
இருங்க, பின்னாடி ஃபோட்டோஸ் இருக்கு, அது போ.
முன்னாடி ஃபோட்டோஸ் கண்ணுக்கு தெரியாது.
கீழே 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 இந்த சைடு. ஆ ஆ யாரோ வரைஞ்சி சின்ன பசங்க வரைஞ்சி வச்சிருக்காங்க.
அது சின்ன குழந்தை, I think செக்யூரிட்டியோட குழந்தைன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு
ஏதோ பேய ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. ஏ சத்தம் கேக்குது, வெளியே வாங்க வெளியே வாங்க, சத்தம் கேக்குது, பட்டாசு அடி.
ஆஹா இடி இடிக்குதுங்க. ஆந்த இல்லை இல்லை சி செக்யூரிட்டி கேமராவா?
ஏய் கேமரா யாரோ பார்த்துட்டு இருக்காங்க, அதான் மானிட்டரிங்னு சொன்னார்ல, யாரோ பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ யாரோ பார்த்துட்டு இருக்காங்க சார். ஆனால் இங்கே செக்யூரிட்டி கேமரா எதுவுமே இல்லையே. அடியில் தான் இருக்கா?
கீழே அந்த ப்ளூ கலர் லைட் இருக்கு.
சிபியூங்க.
சிஸ்டம் பாருங்க, ஏதாவது உள்ளே போய் பாருங்க, ஏதாவது இருக்காங்க.
சிஸ்டமில் ஒன்றும் இல்லைங்க, தொட முடியல, எதுவும் பண்ண முடியல. வாங்க போவோம்.
ஓகே சரி, நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போக வழி
ஓ இப்படி தடை போட்டால் எங்களை உள்ளே போக முடியாது. இப்படி வந்தால் போடா டேய் போடா.
எனக்கு இடியா வெடிச்சிட்டு இருக்கேன், சந்தேகமா இடியா இல்லை வேற ஏதோ உடைக்கிறேன்.
அதான் எனக்கும் தெரியல.
ஓ இடி தான், இடி தான், மேலே இடி தான். பூட்டு போட்டிருக்கு, சாவி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏங்க பூட்டு போட்டிருக்கு, எனக்கு வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இந்த நைட் விஷன் ஆன் பண்ணுங்க பாப்போம்.
நைட் விஷன் ஆன் பண்ணால் இது வருது
நைட் விஷனில் இருக்குமே.
இருக்குது, ஆனால் நைட் விஷன் ஒர்க் ஆகல. ஓ லெஃப்ட் button அமுக்குனா இது ஒர்க்கா?
To open quick door press left move.
Okay okay. Press right mouse.
இதோ அங்கே பூட்டு போட்டிருக்கு, சரி வந்துட்டோம்.
Okay okay.
ஏ சத்தம் கேட்குது.
ஏதோ சத்தம் கேட்டுச்சு இப்போ.
ஏதோ மூந்து பார்க்குற நாய் மூந்து. ஏய் மேலே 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 போங்க. இந்த இந்த சைடு
லைட் எரியுது,
உள்ள யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யார்
என்னன்னு தெரியல. நைட் விஷனுக்கு என்னவா? ஓ நைட் விஷனுக்கு என்ன தெரியல. சரி வாங்க என்னன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைட்டாக ஒரு கதவு.
இருங்க, அப்போ சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். எடுத்து உள்ள ஏய், யாரோ போகிறேன், யாரோ அங்கே இருக்கு.
இருங்க இருங்க, வாங்க பாருங்க பாருங்க. ஏ ஏ ஏ ஏய் இருங்க இருங்க இருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் உள்ளே போங்க உள்ளே போங்க உள்ளே போங்க.
ரன் ஷிஃப்ட் ஷிஃப்ட் வாங்க வாங்க, ஓடுங்க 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 ஓடுங்க. திறக்கு கதவு லாக் பண்ணியிருக்காங்க, கதவு லாக் பண்ணியிருக்காங்க.
சுத் சுற்றுங்க சுற்றுங்க. சரி நம்ம அதாவது சுற்றி பார்ப்போம்.
சுற்றி போவோம், சுற்றி. ஆ
நெக்ஸ்ட் உள்ளே போவோம்.
இருங்க இருங்க, இங்கே ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்கள் ஓடுறது யாரோ உடச்சி போயிருக்காங்க. கீழே பாருங்க, யாரோ உடச்சி போயிருக்காங்க உள்ள.
ஆ சரி நம்மளும் அப்படியே போவோம்.
பத்திரமா போகலாம். எனக்கு கொஞ்சம் எனக்கே பயமாக இருக்குது, திக்கு திக்குன்னு இருக்கு.
எனக்கு என்னமோ யாரோ வந்திருக்காங்க ஏற்கனவே.
கொஞ்சம் பொறுமையாக தான் போங்கப்பா. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குப்பா நீ ஓரத்தை பார்த்தா.
சரி ஓகே ஓகே இருங்க இருங்க. கதவு கதவு லாக் ஆயிருக்கு. அது
அதோ லாக்கில் இருக்குது.
இருங்க மேலே ஏறணும்.
மேலே ஏறி போய்க்கலாம்.
அப்படியே இப்போ கா ஏணி கீழே விழுந்துருமா?
பாப்பா ஏப்பா நடக்கிறதெல்லாம் இதே பேசுறியாப்பா?
ஸ்பேஸ் பார் அழுத்தணும்.
டக்குன்னு குதிக்கணும்.
ஆ ஓகே ஆ ஓகே. டொட் டொட். என்னடா எப்படிலாம் மியூசிக் வருது?
எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு
சார் என்னை மன்னிச்சிருங்க சார்,
இந்த மாதிரி இடத்துல.
எனக்கு அப்படியே சிலுக்குதுங்க, சிலுக்குது. ஓ இதுக்குள்ளேயே போகணும் போல.
எங்க
ஏ டே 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 இருங்கடா. ஐயோ ஐயோ ஏ கீழே விழுந்துட்டேன்.
நைட்டு சார் ஆன் பண்ண தெரியுமா தெரியாதா?
அட இருங்கடா வரேன். எஃப்ஆ?
எஃப்.
ஆ I think இதுக்கு பேட்ரி இருக்குன்னு நினைக்கிறேன். நைட் விஷன் பேட்டரி லைஃப் முடிஞ்சிருமா நைட் விஷன் போட்டோம்னா?
ஐயோ
ஆனால் பேட்டரி கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, ஏதோ கேமரா சிசிடிவி என்னன்னே தெரில.
சிசிடிவி கேமராவா இல்லை ஃபோட்டோவா?
சிசிடிவிவா ஃபோட்டோ?
ஃபோட்டோ தான் ஃபோட்டோ தான் ஃபோட்டோ தான்.
ஓகே. கடிகாரம் எங்கே ஸ்டாப் ஆயிருக்குன்னு பார்ப்போம். பன்னெண்டு மணிக்கு நின்றுருக்கா?
ஒம்பது ஆறோ ஏழு ஆறு ஆறு தெரில அப்படிதான்.
ஒம்பது ஆறுக்கு ஏழோ ஆறோ நின்றுருக்கு. ஓகே இதில் தான் வந்தோம். எப்படா போகிறது?
ஏய்
ஆ கதவு இங்கே இருக்குது. I think இனி தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை தேவைதான். எதுக்கும் ஆன் பண்ணி பார்ப்போம். ஓ கேப் பேட்ரி போயிருமா? ஓகே ஓகே, இங்கே தேவையில்ல இங்கே தேவையில்ல.
பேட்ரி போயிடுவாங்க.
யாரோ உள்ளே இருந்தாங்க.
யாரும் இல்லை. ஏதோ காக்கான்னு நினைக்கிறேன். வெளியே காக்கா கத்துது.
காக்கா இப்படி கத்துமாப்பா? எப்பா தொண்டையில் எலும்பு மாட்டிருக்குங்களா?
தொண்டையில் எலும்பு மாட்டிருக்குங்க. ஆ தள்ளி வா பரி, தெரியும் கேமரா தெரியாது தெரியல.
ஆ தெரியும்னு நினைக்கிறேன்.
ம் ஏய்
எனக்கு வேறு இந்த மாதிரி கேமேனே பயம். இங்கே வேறு அந்த கேம்
யாரும் இல்லை.
யாரும் இல்லை, இந்த சைடு யாரும் இல்லை. கேப்பில் இப்படி இப்போ தான் போய் ஆகணும்.
ஐயோ ஐயோ எனக்கு வேற லைட்டு ரொம்ப பயமா இருக்கு சத்தியமா.
ஏதோ ரத்தம் இரு, கீழே கீழே ரத்தம் இருக்குது, சைட்லலாம் ரத்தம் இருக்குது.
ரத்தம்லாம் சிந்தி கிடக்கு. என்னங்கடா இது, என்ன இடம்டா இது? கடைசி ஆட்டம்னு சொன்னாங்க, நம்ம நம்பாம உள்ள வந்துட்டோம்.
அதான் நினைக்க. ஐயோ எனக்கும் ஃப்ளாஷ் லைட் ஃப்ளாஷ்.
ஏதோ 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 கா ஏதோ ஃபோன் சத்தம் கேட்குது.
கதவை சாத்திடுவாப்பா, கதவை சாத்திடுவாப்பா.
ஆ
கொஞ்சம் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஏய் என்னடா சத்து, வெளியே இருக்கிறவங்க உள்ளே வந்து பார்த்துருவாங்க.
ஏன்னா இப்படி சாத்துறா? இப்போ அவனே பயந்து பயந்து போயிருக்காங்க. இப்போ ஏதோ ரெக்கார்டு இருக்கு. நோட்ஸ் டாக்குமெண்ட்ஸ்.
டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் நோட்ஸா?
ஆ sir documents. ஏ எதுவும் வரலையே.
இல்லை இல்லை நோட்ஸ் தான் நோட்ஸ் தான் நோட்ஸ் தான் நோட்ஸ் தான் Notes தான் அங்கே போட்டிருக்கு.
Notes. Ah I am stand start feeling sick just looking at the place. ஓ இந்த இடத்த வ வந்ததுலேருந்து அவனுக்கு பா ஒரு மாதிரி உடம் ம் உடம்பே ஃபீலிங் ஆன ஒரு மாதிரி இருக்குங்கிறான்.
பயமாகவே இருக்குது, உடம்பே சிலுக்குது, ஒரு மாதிரி உடம்பே ஃபீலிங்காக
அதுக்கப்புறமா down centre of and government secret secrecy nineteen seventy one reopened by ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஏற்கனவே நைன்டீன் செவன்ட்டி ஒனில் வந்து இது கவர்மெண்ட்டை இது பண்ணியிருக்காங்க.
மூடி இருக்காங்க.
தென் டூ தௌசண்ட் நைனில் வந்து அண்டர் the ஒரு ஏதோ ஒரு சே சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு இது வந்திருக்கு.
இந்த ஆர்கனைசேஷன் மூலமாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இதை ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க.
Okay okay like a jammer and lost of signals as a long track record discussion of profit and charity, but never the Americans. So whatever they thought the kid of the place has a big make the finally the story that breaks the bastards. இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு.
பாஸ்டர்ட்ஸ்.
அதாவது பேயா இருக்காது, ஏதோ ஒரு சைக்கோ கொலகாரனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
சைக்கோ கொலகாரன் எப்படி இங்கே வந்தான்?
ஏன்னா ரத்தமாக இருக்கு, பேய் ரத்தத்தை தடவாது.
இருந்தோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ரிலாக்ஸாக வந்து டக்குன்னு வந்துடுவானுங்க. சரி பஞ்சேரி பஞ்சேரி யாரும் போகிறாங்க அங்கே, சத்தம் கேட்குது.
ஐயோ ஐயோ எனக்கு சுத்தம் பயமா இருக்கு, நிஜமா பயமா இருக்கு.
இப்போதான் கருப்பில் இருந்து கதவு மூடிடுச்சு. திறக்க முடியல திறக்க முடியல.
ஓ அதாவது நம்மளா இருந்தா ஏறி எகிரி குதிச்சு ஓடிடுவோம்.
நான் சத்தியமா சத்தியமா நான் வரமாட்டேன் சார். என்ன நம்புங்க சார்.
தலைவருக்கு கொஞ்சம்
நான்லாம் தான் வீ போகவே மாட்டேன், அப்படியே கார் எடுத்து வீட்டுக்கு போய் ரிட்டர்ன் போயிருப்பேன்.
ஐ கோக்கு கொஞ்சம். ஐயோமா இரு கதவை சாத்துறேன், போடா அந்த சைடு.
நீ மேலே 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 வெண்ட்டில் யாரோ போகிறாங்க, சத்தம் கேட்குதா இல்லையா?
ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
ரத்தம்டா.
ரத்தம் வேற ஒளிவி இருக்கு, இப்போதான் ரத்தம் ஒளிவி இருக்கு, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் யாரோ இது பண்ணியிருக்காங்க. கோக் கோக் சாப்பிடலாமா?
விஜய் எனக்கு புரிஞ்சு, விஜய் எதுக்கு இப்போ இந்த கேம் போட்டு போடணும்னு என்ன பயன்படுத்தணும்னு அவர் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். Please avoid the containment of wash your hands contamination.
போட சொல்லியிருக்காரு. Contaminations ஏதோ.
சரி வாங்க மேலே போவோம்.
ஏங்க இருங்க, எடுத்தோன்னே வேணாங்க, ஒரே நிமிஷம் சுற்றி பாருங்க, வெண்டிங் மிஷின் ஏதாவது பார்த்துட்டு போகலாம்.
அது எதுவும் பண்ண முடியலங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு கோக் தரானா ஒரு ரூபாய் இல்லை நம்மள்ட்ட. எதுக்கு இங்கே வந்தான்னு தெரியல. செத்த பையன் நார பையன். ஏற முடியல. ஆ
நன்னு மாதிரி குமிஞ்சிட்டு வர போகிறான். Night vision night vision inside inside inside.
சிலந்தி வலை இந்த சைடு இந்த சைடு வழி.
இருங்க பார்த்துட்டு போவோம் ஏதாவது. ஏய் ஏய் தலைவா, யார் நீ?
ஐயோ இருங்க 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 இருங்க. யாருங்க அவன்? எதுக்குங்க?
எதுக்கு வந்தான்னு தெரியல.
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு பாரு. ஓ ரெண்டும் ஒரே இடம் தானா? ஒரு வருஷம் பின்னாடி பாரு, ஏறி வந்துட்டு இருக்கான்னு பாரு.
இல்லை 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 இல்லை, இங்கே தான் எகிரி குதிக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கே எங்கே இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹோய் ஆ ஜாக்கி சானோட புள்ளடா நான்.
சத்தம் கேட்டு வந்துட போகிறான் அந்த சைடு. வரானா?
இல்லை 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 வரல.
வரல வரல. லைப்ரரி வா.
<laughs>
இதெல்லாம் எனக்கு பயம்படுத்தாதீங்கடா. ஏன்னா
முடியலடா டேய்.
ஃப்ளாஷ் லைட் என்னது என்னது?
யாரோ கொன்னு புதைச்சிருக்காங்க.
கதவை சாத்து, கதவை சாத்து, கதவை சாத்திரு, கதவை சாத்திருங்க ஃபர்ஸ்ட்டு.
ஏய் செக்யூரிட்டி நினைக்கிறவன். செக்யூரிட்டி.
செக்யூரிட்டியா?
ஓ
தலையே இல்லை.
செக்யூரிட்டி தான் அவன், செக்யூரிட்டி தான்
சரி அந்த மியூசிக் ஆஃப் பண்ணுங்கடா. ஏன் எல்லா இடத்துலையும் வெட்டியிருக்காங்க. அங்கே அந்த அங்கே ஊரில் அங்கே நின்னவன் தான் வெட்டியிருப்பானோ?
அவன் தான் நினைக்கிறேன். நான் சொன்னேன் சைக்கோ கொலைக்காரன் தான் எவனோ ஒருத்தன். இது யார் ஆர்மிக்காரனா?
ஐயோ ஐயோ
என்னாச்சு?
உயிரோட உயிரோட தான் இருக்கான்.
அவங்க கொன்னுட்டாங்க.
தேவா
வேரியன்ஸா? நீ அவங்க கூட சண்டை போடு, அவங்க கூட சண்டை போட்டு செத்துரு செத்துருவோம்.
நம்மளால ஃபைட் பண்ண முடியாதான். சண்டை போட்டா
ஒரு நிமிஷம் இருங்க, சப்டைட்டில் வர மாட்டேது. ஒரு நிமிஷம், கிராஃபிக்ஸ் சப்டைட்டில் எங்கே இருக்கான்னு பாரு. So subtitle
ah
to keep the channels. Okay, unlock the main door and from the security control. Security control வழியாக மெயின் டோர்ஸை அன்லாக் பண்ணுமா?
செக்யூரிட்டி கண்ட்ரோல்
இந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடு. யார் இவன்?
வேரியன்ஸ்னா யாரு? ஜாம்பிஸா? இல்லை ஜாம்பிஸா இருந்தால் சாப்பிட்ருக்குங்களே, இப்படி பண்ணியிருக்கா.
என்ன மாதிரி ஆள்? I think இது ஒரு சயின்டிஃபிக் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ.
எங்க பேட்டரி கண்டுபிடிங்க. பேட்டரி இல்லைங்க. ரெண்டு
இல்லை ரெண்டு ரெண்டு இருக்குண்ணா. ஐயோ பேட்ரி இல்லையா?
ரெண்டு பர்சன்டேஜ் ஆகுதா? கம்மியாக இருக்கு.
அவன் அவன் தெரியுதா?
இரு இரு இரு, போவாத. அவங்கள்ட்ட போகணுமா?
இங்கே தானே போகணும்.
பொறுமையாக போங்க. எனக்கு
அடி ஆத்தாடி.
புக்கு புக்குன்னு இருக்கு. அவ்வளோ கதவு கதவுலாம் சாத்துறானே. ஜாம்பியாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் அவன்.
ஆமாம் ஆமாம்
வேற எதாவது இருப்பானோ? இருங்க இருங்க இருங்க, பொறுமையாக பொறுமையாக.
சார்,
தாப்பல் போட்டான். ஏ தாப்பெல்லாம் போடுறானுங்க.
அதான் இவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்பனா. வாங்க,
நம்மள மட்டும் சும்மா ஒரு வந்து அடித்து கொல்ல வேண்டியதானே நம்மள.
I think நம்ம வந்தது அவனுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏய் யாரா நீ? ஓ இவன் தான் வேரியண்டா?
ஐயோ என்னது இது?
இந்த பாட்டு பாடுற சத்தம் கேட்குது. ஏன் டார்ச் லைட்ல அடிக்கிறான்?
யாரோ டார்ச் அடிச்சு வராங்க நம்ம கிட்ட.
ஏய் யாரா நீ?
Who are you then?
நீ யாரு?
யாரா நீ அப்படின்னு கேட்குறான் நம்மளை பார்த்து.
யாருடா நீ? எங்க இருந்துடா வந்திருக்கீங்க எல்லாரும்?
நீங்க யார்?
I, I see.
ஆ
Merciful God, you have sent me an apostle.
Okay, என் கடவுள் தான் எனக்காக சென்ட் பண்ணியிருக்காரு.
God, your mighty Son.
நீ கடவுளோட பையன்.
உனக்கு ஏதோ அழைப்பு வந்திருக்கு அப்படின்றான்.
அதான் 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 you have calling, உனக்கான அழைப்பு இங்கே வந்திருக்குன்ற மாதிரி இதை சொல்கிறான். டேய் நான் தான்டா உள்ளே வந்தேன்.
போயிட்டானா? என்ன கேமரா எடுத்துட்டு போயிட்டானா?
கேமரா இப்படிதான் நினைக்கிறேன். அப்போ பேட்டரி ஃபுல் பண்ணி தருவானோ?
ஃப்ளாஷ்.